Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு காலை நேரமும் கர்த்தர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று இயேசு சொன்னார். இந்த அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஒரு மிக முக்கியமான ஒரு மனுஷனை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குள்ளமான மனுஷன், அவருடைய பொசிஷன் உயர்ந்த பொசிஷன், அது மாத்திரம் இல்ல, ஒரு உயர்ந்த ஒரு டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிக்கிறவனுடைய வேலை. அது மாத்திரமல்ல, இயேசுவை காண வேண்டும் ஆசைப்பட்டு கொண்டிருந்த மனிதன். அதனால அவன் மரத்து மேலே, காட்டத்தி மரத்து மேலே ஏறி இருந்தான். இயேசு கிட்ட வந்து அவனை அழைத்து, பாருங்க, அவனை அழைத்து கொண்டு போனார். பாருங்க, அவன் ஆசை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இயேசு அவனை கீழே இறங்கி, நான் வா உன் வீட்டுல தங்கணும்னு கூட்டு போயிட்டான். இப்போ இயேசுவை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுல இருந்து அவன் அவரை இயேசு உபசரித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சகேயு ஆகிய அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இயேசு கண்டார். என்ன மாற்றம் நடந்ததுன்னா, வேற ஒண்ணும் இல்லை. அவன் சொல்றான், நான் யாரிடமாவது அநியாயமாய் அதிகமாய் வாங்கியிருந்தா நான் திரும்ப நாளத்தனையாய் கொடுத்து தீர்த்துறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு வந்திருக்குது. இயேசு வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த காரியம் நடந்தது. சோ யாரும் அந்த ஆண்டவர் அவனை பத்தி சொல்லல, நீ மோசமானவன், நீ ரொம்ப வட்டி வாங்குற, வசூல் பண்ற அப்படின்னு எதுவுமே சொல்ல, சும்மா வீட்டுல உட்கார்ந்து இருந்தார், அவ்வளவுதான். ஆண்டவர் இயேசு வீட்டுக்குள்ள வந்துட்டா ஒரு எப்படிப்பட்ட மாற்றம் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த சகேயு வீடு. சகேயு சொல்ற அப்போ இவ்வளவு பெரிய மாற்றம் உண்டாத பார்த்து இயேசு சொன்ன வார்த்தை தான், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் மாறிட்டான் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான காரியம். அந்த சமுதாயத்திலே ஜனங்கள் மத்தியிலே ஒரு மோசமான வேலை, வெறுக்கப்பட்ட வேலை, ஜனங்களுக்கு பிடிக்காத வேலை. ஏன்னா ரோமருக்காக இவர் வந்து என்ன செய்ய, ரோமருக்கு வேலை செய்யறவங்க, ரோமர் சொன்ன அந்த சட்டத்திட்டத்தின்படி வரி வாங்குறவங்க, அதை மக்களுக்கு பிடிக்கவே செய்யாது. நம்ம ஆளா இருந்துட்டு நமக்கு வேலை செய்யாம ரோமருக்கு வேலை செய்யறான். அது மாத்திரம் இல்ல, அங்க 10 ரூபா வாங்க சொன்னா இவன் 50 ரூபா வாங்குவான். அப்படிப்பட்ட வேலை செஞ்சு சேர்த்து வச்சதுனாலதான் இயேசு வீட்டுக்குள்ள போன உடனே அந்த வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பு வந்தது. அந்த ரட்சிப்பு எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, இவனுடைய வார்த்தை மூலமா இயேசு கண்டுபிடிச்சிட்டாரு. அதை சொல்றாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்ப இயேசு வந்த வீட்டுல என்ன நடக்கும்? ரட்சிப்பு வரும். இயேசு வந்த வீட்டுல சமாதானம் வரும். இயேசு வந்த வீட்டுல நிம்மதி வரும். இயேசு வந்த வீட்டுல மனம் திரும்புதல் உண்டாகும். இயேசு வந்த வீட்டுல நாளத்தனையாய் திருப்பி கொடுப்பான். பாருங்க, ஏமாத்த நாள். அப்போ ஆண்டவர் ஆச்சரியப்பட்டுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவன் ஆபிரகாம் மகனா மாறிவிட்டான்னு சொல்ற அந்த சாட்சி தான் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கும் நம்ம குடும்பம் எப்படி, நாம் எப்படி இருக்கிறோம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. இயேசு நம்ம வீட்டுல வந்துட்டாருன்னா அப்ப இயேசு வீடு எப்படி இருக்கும் பாருங்க. இந்த வீடு ரட்சிக்கப்படுதுன்னு இயேசு சொன்னார். இன்னைக்கு நம்ம அன்னைக்கு சகேயுவை பார்த்து சொன்னார். இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்ற அளவுக்கு மாற்றம் இருக்குதா? நம்ம வாழ்க்கை மாறி இருக்கிறோமா? சபைக்கு போனாலும் கூட சில மக்கள் மாற்றமே இல்லாதவங்க தான் இருக்கிறாங்க. அதே ஒர்க்கு, அதே வேலை, அதே பேச்சு, அதே நடவடிக்கை, கொஞ்சமும் மாறாம இருக்கு. இயேசு வீட்டுக்குள்ள வந்தா மாற்றம் உண்டாகும். எல்லாரும் வெளியே இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா இயேசு பத்தி? போய் போயும் அந்த அந்த மோசமான ஒரு வீட்டுக்கு போயிட்டாரு இயேசு, அவங்க வீட்டுல சாப்பிட போயிட்டாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பேச்செல்லாம் கேட்காம இயேசு வீட்டுக்குள்ள வந்து அவன் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போட்டார். அதற்கு எதுவும் பேசவும் இல்லை, அமைதியை உட்கார்ந்துதான். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த நாட்கள் அருமையான இயேசு நம்ம வீட்டுக்குள்ள வருவாரானால் அவ்வளவு பெரிய மாற்றம் உண்டு. அந்த கால வேளையிலே நம்முடைய வீடுகள் எப்படி இருக்கிறது? சமாதானம் இருக்குதா? சந்தோஷம் இருக்குதா? நிம்மதி இருக்குதா? விடுதலை இருக்குதா? ஓ, ஆபிரகாமின் குமார் என்று சொல்ற அளவுக்கு மாற்றம் இருக்கிறதா என்பதை நான் அறிந்து பார்க்க வேண்டும். இந்த நாட்கள் உங்களோட வாழ்க்கையில கூட, நம்ம வீட்டுல கூட எல்லாம் இருக்குது, ஆனா சமாதானம் மட்டும்தாங்க இல்லை, மிச்சம் எல்லாம் இருக்குதுங்கன்னு சொல்ற குடும்பங்கள் தான் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். சமாதானம் மட்டும்தான் இல்லை, மிச்சம் எல்லாம் இருக்கு. ஆனா இங்கே பாருங்க, அவன் என்ன சொன்னான் பாருங்க, பெரிய மாற்றம். என்ன மாற்றம் தெரியுமா? ரட்சிப்பின்னால என்ன தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட மனுஷன் ரட்சிக்கப்படாத மனுஷங்கிட்ட மத்தவங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பான். இவன் என்ன செய்தாலும் நாளை தனியா திருப்பி கொடுத்துட்றேன். 1 ரூபா வாங்கினா 4 ரூபா கொடுப்பான், 10 ரூபா வாங்கினா 40 ரூபா கொடுப்பான் திரும்ப. இதை பார்த்த ஆண்டவர் தான் சொன்ன, இன்றைக்கு அப்படிப்பட்ட திருப்பம் இருக்கு. இன்னைக்கு ஏமாத்திட்டு தான் சில ஆட்கள் இருக்கிறாங்க. சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க, ஆண்டவர் தேடுவாங்க, ஆனாலும் அந்த ரட்சிப்பு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த நாட்களை கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறாரு, நம்மை பார்த்து அந்த வார்த்தை சொல்லுவாரா? இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் நடக்கிறோமா என்பதை இந்த காலவெளியில யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அப்படித்தான் பாருங்க. பழைய காரியங்கள் இன்னும் மாறவில்லை, பழைய நிலைமைகள் இன்னும் மாறவில்லை, பழைய குணங்கள் இன்னும் மாறவில்லை. இயேசு வீட்டுல வந்த போது மாறவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு? இந்த சகேயு வீட்டுல இயேசு வந்த போது பெரிய மாற்றம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். சோத்திரம். நான் 10 சர்ச்சுக்கு போறேன், பெரிய சர்ச்சுக்கு போறேன், உயரமான சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லி பெருமை பேசி கொண்டு இருப்பதற்கல்ல. இயேசு உங்க வீட்டுல வந்தாரா மாற்றம் வந்துச்சா? இயேசு உங்க உள்ளத்துல வந்தாரா மாற்றம் வந்துச்சா? இயேசு வந்த வீட்டுல குடி இல்ல, இயேசு வந்த வீட்டுல வெத்தலை இல்ல, இயேசு வந்த வீட்டுல ஸ்மோக்கிங் இல்ல, இயேசு வந்த வீட்டுல என்ன இல்ல, சண்டை இல்ல, சச்சரவு இல்ல. அதுதான் நான் வாசிக்கிறோம். இந்த சகேயு வீட்டுல சமாதானம் வந்தது, நாளை தெரியா திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தான். நீங்க என்ன செய்றீங்க? ஒரு வேளை பழைய நாட்கள்ல ஏமாற்றி இருக்கலாம், இன்னைக்கு மறுபடியும் அவன் ரீபே பண்றேன், நான் மனம் திரும்பிட்டேன்னு சொல்லி காட்டுங்க.
அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலையில் ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றி ஒரு புது வாழ்க்கை, ஆபிரகாமின் குமாரன், உங்க பேரை போட்டிருங்க, ஆபிரகாம் குமாரன் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கார். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் ஆண்டவரே, சகேயு மனம் திரும்பி ஆண்டவரே, யாரை ஏமாத்தினா நாலத்தனையா கொடுப்பேன்னு சொன்னார். அதை பார்த்த உடனே, ஓ, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி கர்த்தர் நீர் சொன்னீரப்பா, உமக்கு நன்றி செலுத்துறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட ரட்சிப்பு எங்க குடும்பங்களில் வரும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி, எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதி, அவர்களை தொட்டு ஆசீர்வதி, பெரிய மாற்றம் உண்டாகட்டும். இந்த இவனும் ஆபிரகாம் குமாரனா இருக்கிறான்னு சொன்ன அதே வார்த்தை எங்க குடும்பங்களை கேட்க உதவி செய்யும், பெரிய காரியங்களை செய்யும், மனமாற்றத்தை உண்டாக்கும், உண்மையான ரட்சிப்பை உண்டாக்கும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை அருமையானவர்களே, இயேசு அந்த சகேயு வீட்டில் ரட்சிப்பு வந்தது போல நம்ம வீட்டில் ரட்சிப்பு வர ஒப்பு கொடுங்க. இயேசு உள்ள வர அனுமதி கொடுங்க, பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா நம்மை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லா குடும்பங்களையும் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.